ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னென்னு சொன்னால் வந்து சைக்கிள் மிதிக்க போகிறோம் பாருங்கள். வந்து வீடியோ வந்து பாருங்கள் எப்படி செட் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி. ஆனால் நேரடியாக வந்து இல்லை, இது வந்து ஃப்ரண்டில் உள்ள கேமராவில் தான் வந்து சாரி ஃப்ரண்டில் உள்ள கண்ணாடியில் தான் வந்து கேமராவை நான் ஃபிட் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். வந்து சைக்கிளில் வச்சுட்டு சைக்கிள் மிதிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஓகே, இதுதான் நம்ம வீடியோ. நீங்கள் முதலாவது தரம் பார்க்குற நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துங்க, லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. ஓகேவா? இதே போன்ற வீடியோக்களை இன்னும் இன்னும் தர இருக்கிற உங்களுக்காக நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து ஓகே, ஜிம் வீடியோ இருந்து சகல வீடியோவும் நல்ல இதுக்கு உங்களுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் தான் தந்து கொண்டிருப்பேன். இப்போ இனி ரெண்டு மூணு நாளைக்கு இல்லை, ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு நான் கொஞ்சம் ஜிம் கிளப்பில் இருந்து உங்களுக்கு வீடியோக்கள் தந்து கொண்டிருப்பேன். அந்த வீடியோ நான் தந்து கொண்டிருக்கிற வீடியோவை தவறாமல் பாருங்கள். இப்படி நல்லா இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் பார்ப்பீங்க. எப்படி இருக்கு, எப்படி இந்த மாதிரி உடற்பயிற்சி எது எதுக்கு செய்தால் எப்படி நம்மளோட உடம்பு நல்லா வருமன்றதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்கன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஓகே, இருந்தும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புதிய நபராக இருந்தால், பழைய நபராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முழுசாக ஃபுல்லாக வீடியோவை பார்க்க தவறாங்க பாருங்கள் வீடியோவை. ஓகே, பார்த்தீங்களா? நான் வந்து எத்தனை நிமிஷம் மிரிச்சிருக்கிறேன், எத்தனை அது மிரி மிரிச்சிருக்கிறேன்றதையும் ஒருக்கா நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள், எண்ணி பாருங்கள் எப்படி உங்களுக்கு விளங்கும். அதில் வந்து இதில் ஒரு நாலு நிமிஷம் தான் நான் வந்து மிரிக்கிறேன். அந்த நாலு நிமிஷத்துலேயே வந்து எனக்கு அந்த கடைசி கட்டத்தில் அந்த கால் சும்மா அப்படி ஏலாமல் அப்படியே போகுது வந்து அவ்வளோ போக்கு போச்சு எனக்கு ஏலாமல். ஆனால் மிரிக்கும் போது நல்லா டைட்டாக தான் வச்சு மிரிக்கிறோம் வந்து. அதை மிரிக்கும் போது டைட்டாக வச்சு மிரிக்கும் போது நம்மளோட காலை அப்படியே பின்வாங்கும் வந்து. லூஸ் பண்ணணுமா லூஸ் பண்ணிக்கொள்ளலாம், டைட் பண்ணணுமா டைட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த டயரை வந்து அது நம்ம இஷ்டம் வந்து. ஆனால் நான் வந்து டைட்டாக வச்சுருக்கேன். எங்கே பாருங்கள், என்னால் ஏலாமல் அப்படியே கையால் வேறு அமர்த்தி கொடுக்குறேன். கைக்கு காலுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன் பாருங்க. ஏலாமல் இருக்குது கால், அப்படி வலி வலிக்கும், சரியான கடுப்பு கடுக்கு கால். பார்த்தீங்களா? இன்றையோட நாலாம் நாள் ஜிம் கிளப்புக்கு போய் கொண்டிருக்கிறேன். நாலாம் நாளுக்குள்ளே நம்மளோட உடம்பை சரிப்படுத்த முடியுமா இல்லையான்றது, எப்படி போகுது இந்த உடம்பு, இல்லை இதை என்ன வேலை செய்து எப்படி எடுக்கலாம், இதை சரியான முறைக்கு கொண்டு வரலாமா இந்த உடம்பை ஜிம்முக்கு போயிட்டுன்னு சொல்லி உங்களுடைய பதிலை நீங்கள் கொமாண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பார்க்குற நபராக இருந்தீங்கண்டா, வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கண்டா. அதாவது நம்ம நிச்சயமாக இந்த வீடியோவில் வந்து இந்த இந்த ஜிம்மில் இறங்கியிருக்கிறோம். அந்த இறங்குனதுக்கு பைதா கிடைக்குமா, இந்த உடம்பை பார்த்தவங்களுக்கு எப்படி விளங்குதுன்றதை நீங்கள் இருக்க பாருங்கள். வயிறுக்கு வயிற்றை குறைக்கலாமா, இல்லை சோல்ட் அடித்து உயர அந்த இதை உயர்த்தலாமா, கழுத்து ப கழுத்து பக்கத்தில் இருக்கிற சோல்ட்டுன்னு சொல்லுவாங்கண்ணே அந்த பக்கங்கள், கைகளெல்லாம் இப்படி சரியான முறைக்கு எடுக்கலாமான்றது எல்லாம் நீங்கள் தான் வந்து நண்பர்களே சொல்லணும் வந்து. ஓகேவா?
ரைட், பாருங்கள், ஏழாது அப்படி ஏழாமல் இருக்கிற மாதிரி கையெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணப்படுது, காலுக்கு அமர்த்தி. ரெண்டா அவ்வளோ கால் அப்படி சும்மா ஏழாவது கட்டத்தில் வந்துச்சு. அப்படி எனக்கு கேமரா பாருங்கள், சைக்கிளில் முன்னாடி வந்து வச்சுட்டு இருக்க வச்சுருக்கேன், பேக் கேமரா போட்டிருக்கேன், கண்ணாடிலாம் உங்களுக்கு வீடியோ தந்து கொண்டிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம செல்ஃபி ஸ்டாண்டில் வேறு வச்சுட்டோம் நாம் அந்த ஃபோனை. இது வந்து ஜூம் பண்ணி எடுக்கிறோம், முன் கண்ணாடியெலாம் ஜூம் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். அதாவது இந்த ஃபோனுக்கு வந்து இந்த இந்த வீடியோவுக்கு வந்து எந்த விதமான எடிட்டிங் இது இல்லை, வந்து ஃபில்டர் எதுவும் கொடுக்கல, ஃபில்டர் இல்லாமல் தான் எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா?